இப்போ நம்ம குடைமிளகாய், கேரட், முட்டை வச்சு நம்ம ஒரு பொரியல் பண்ணலாம். தேவையான பொருட்கள்: குடைமிளகாய், கேரட், முட்டை, தாளிப்பதற்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய். கேரட்டை நம்ம இப்படி அழகாக திருவி வச்சுக்கலாம். குடமிளகாவை நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. ஒரு பெரிய பல்லாரி, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின உடனே இது கூட நம்ம கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு வெந்த உடனே குடை மிளகாவை உள்ளே போட்டு நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நடுவில் நம்ம மூணு முட்டை வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மூணு முட்டையை உள்ளே ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு தீயை சிம்மில் வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தா கொஞ்சம் லைட்டாக அடியில் வெந்திருக்கும். இப்போ நம்ம அதை ஒன்றோடு ஒன்று கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு செகண்ட் மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ முட்டையோடைய பச்சை ஸ்மெல் போயிட்டு காய்கறி எல்லாம் நல்லா வெந்துட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ கேரட், குடைமிளகா, முட்டை போட்ட பொரியல் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சுவை எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.